அல்லாஹ் தஆலா இந்த ஒரு செய்தியை சொல்றான், பெண்களுக்கு சொல்லிட்டு வந்து வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா ஸஹர மின்ஹா, அவர்கள் தங்களுடைய ஜீனத்தில் வெளிப்படுவதை தவிர வேறு எதனையும் காண்பிக்க வேண்டாம். அவர்களுடைய ஜீனத்தில் வெளிப்படுவதை தவிர வேறு எதையும் அவர்கள் காட்ட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த வெளிப்படக்கூடிய ஜீனத் எது? மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. குறிப்பாக சஹாபாக்களிடத்திலே பல கருத்துக்கள் இருக்கிறது. சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், வெளிப்படக்கூடிய ஜீனத் என்பது ஒரு பெண் டிரெஸ் பண்ணிய பிறகு அந்த டிரெஸ்ஸுக்கு மேலால ஒரு அழகு இருக்கும், அலங்காரம். அந்த அலங்காரத்தை தான் அல்லாஹ் இங்கே சொல்றார். அதை மறைக்க முடியுமா? ஒரு பெண் இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில டிரெஸ் பண்ணுகிறாள், அந்த டிரெஸ் பண்ணி விட்டால் அதற்கு பிறகு ஒரு கவர்ச்சி அழகு ஜீனத் இருக்குமா இல்லையா? அந்த ஜீனத்தை அவளால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே அப்படி வெளிப்படுவதால் அவள் குற்றவாளி அல்ல என்பதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். இப்படியான அறிஞர்கள் கண்டிப்பாக பெண்கள் முகத்தை மூட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்னும் சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க என்று கேட்டால், வெளிப்படக்கூடிய ஜீனத் என்பது முகத்தையும் மணிக்கட்டு வரை உள்ள கையையும் குறிக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த அறிஞர்கள் ஒரு பெண் முகத்தையும் மணிக்கட்டு வரையும் உள்ள கையையும் மறைக்க தேவையில்லை என்று சொல்கிறார்கள். இந்த பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டுமா, முகத்தையும் கைகளையும் மறைக்க வேண்டுமா இல்லையா என்பதில் மிக கடுமையான வாத பிரதிவாதங்கள் இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியிலே போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியாவிலே உள்ள உலமாக்கள் ஷேக் பின் பாஸ், ஷேக் உசைமீன் போன்ற அறிஞர்கள் எல்லோரும் கண்டிப்பாக பெண் முகத்தை மறைக்க வேண்டும் என்ற கருத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஷேக் அல்பானி போன்றவர்கள் பெண்கள் முகத்தை மறைக்க தேவையில்லை என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் முகத்தை மறைப்பது கூடாது என்று பேசுகிறார்கள். அது அறிஞர்களுடைய, இஸ்லாமிய அறிஞர்களுடைய கருத்து கிடையாது. பெண்கள் முகத்தை மறைக்க கூடாது என்று சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது இஸ்லாமிய வட்டத்துக்குள் வரக்கூடிய ஒரு கருத்து, அது மனோ இச்சை அடிப்படையில் பேசக்கூடிய கருத்து. இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னென்றால், கண்டிப்பாக மறைக்க வேண்டுமா இல்லையா என்பதில் சில அறிஞர்கள் கண்டிப்பாக மறைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், சில அறிஞர்கள் கண்டிப்பாக மறைக்கணும் என்ற அவசியம் கிடையாது என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு இந்த இதில் தான் பிரச்சனை ஏற்படுகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், அல்லாஹு தஆலா நேரடியாக பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டும் என்று எங்கும் சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கண்டிப்பாக பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டும் என்று நேரடியாக எங்கும் சொல்லவில்லை. எனவே இது சம்பந்தமாக வரக்கூடிய குர்ஆன் வசனங்களை வைத்து அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு உருவாகி இருக்கிறது. இது இஜ்திஹாதோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாகும். இஜ்திஹாதோடு சம்பந்தமான விஷயத்தில் கடும் போக்கு கூடாது. ஆனால் சில அறிஞர்கள் சில மஸ்லஹாக்களை கருத்தில் கொண்டு, மஸ்லஹா என்றால் நலன்களை கருத்தில் கொண்டு இதில் கடும் போக்கை கடைபிடிக்கிறார்கள், கண்டிப்பாக மறைக்க வேண்டும் என்று. பொதுவாக ஒரு பெண் விரும்பினால் முகத்தை மறைக்கலாம், விரும்பினால் முகத்தை திறக்கலாம். ஆனால் முகத்தை திறப்பதனால் ஃபித்னா உருவாகுமாக இருந்தால் அவள் முகத்தை மறைப்பதுதான் சிறந்தது. முகத்தை மறைப்பதால் ஃபித்னா உருவாகுமாக இருந்தால் அங்கு முகத்தை திறப்பதுதான் சிறந்தது. இன்றைக்கு நம்முடைய நாடுகள்ல, தமிழ்நாட்டில், ஸ்ரீலங்காவில் எல்லாம் இந்த முகத்தை மூடுவதனால நிறைய ஃபித்னாக்கள் உருவாகுது. இப்ப அண்மையில நாகூர்ல ஒரு வீட்டுக்குள்ள ஒரு இளைஞன் ஃபுல்லா தன்னை மறைத்துக் கொண்டு வீட்டுக்குள்ள போன நேரத்தில் பிடித்து அடித்த நிகழ்வு நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்ப முகத்தை இப்படியான மைனாரிட்டியாக வாழக்கூடிய சமுதாயங்களில் நம்ம மறைக்கும் போது சில ஃபித்னாக்கள் அதனால் உருவாகும் என்றால் அங்கே ஃபித்னாவுக்கு பயந்து நம்ம முகத்தை திறப்பதில் குற்றமில்லை. அதே போன்று முகத்தை திறந்து கொண்டிருப்பதால் ஃபித்னா உருவாகுமாக இருந்தால் அந்த இடத்தில் முகத்தை மறைப்பதுதான் சிறந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முகத்தையும் மணிக்கட்டையும் தவிர உள்ள மணிக்கட்டு வரை உள்ள கையை தவிர மற்ற பகுதிகள் அனைத்தும் மறைக்கப்பட வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கருத்து வேறுபாடு எங்க இருக்கு? முகத்தையும் மணிக்கட்டு வரையும் உள்ள கையை மறைக்க வேண்டுமா இல்லையா என்பதிலேதான் உலமாக்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. இதை தவிர உள்ள பகுதிகளை மறைக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு இந்த வாத பிரதிவாதங்களில் ஒரு சின்ன கூட்டம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் பெரும்பாலானவர்கள் தங்களை ஃபுல்லா திறந்து தெரியக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அங்கே பயணம் போகும்போது அபாயாவை தூக்கி போட்டுக் கொள்றது. வீட்டில் இருக்கும்போது, வீட்டில் என்னால் நல்ல தாராளமாக நீங்க பார்க்கலாம். நம்முடைய கிராமங்கள்ல ஊர்கள்ல எல்லாம் வெளியில ஒருவனிடத்துல பொருள் வாங்க வருவதற்கு, கடைக்கு வருவதற்கெல்லாம் சிம்பிளா வராங்க. திறந்த கோலத்தில் தலையை திறந்து விட்டு கழுத்தை காட்டிக்கொண்டு, சில பெண்கள் வயிற்றை காட்டிக்கொண்டு, நெஞ்சை காட்டிக்கொண்டு இப்படியாக வெளியே வருவதை சிம்பிளா பார்க்கிறோம் சமுதாயத்தில். ஃபுல்லா மறைப்பாங்க. யாருக்கு முன்னால யாராவது தொப்பி தாடியோட போனா எடுத்து முக்காட்டை போட்டுக்குவாங்க. அது இல்லாம அப்ப தொப்பி தாடியோட இருக்கணும்னா ஒரு அளவு தக்குவாவோட இருப்பார். இந்த தக்குவாவுக்கும் இபாதத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவனோடெல்லாம் மிக திறந்த நிலையில் நடந்து கொள்வதை நம்ம பார்க்கிறோம்.